Hello friends, welcome to Vijay Recipes. இன்றைக்கி நம்ம சுவையான ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஈஸியான ரெசிபிங்க, 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். வெரி சுலபமான ரெசிபி. கடாய் காஞ்சதும் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு நம்ம பொரிச்சிக்கலாம். ஆயில் வந்து நான் வந்து 50 மில்லி ஊற்றிக்கிறேன். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இது மாதிரி கடுகு பொரிஞ்சு வரணும், அப்படின்னா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து சின்ன வெங்காயம், நறுக்குன சின்ன வெங்காயம் நான் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் 50 கிராம் எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும், எண்ணெயில் பொன்னிறமாக வதங்கட்டும். சின்ன வெங்காயம் நம்ம வதங்கின பின்னாடி பச்சை மிளகா நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா இதில் வந்து நான் சேர்த்திக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் போடுறதில்ல. இந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். பச்சை மிளகாவோட பச்சை ஸ்மெல் போட்டோம். அடுத்து நான் 2 கப்பு ரத்தத்தை வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அதை நல்லா கரைச்சிக்கோங்க. கட்டி விடாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி கை விடாமல் 2 நிமிஷம் கிளறிக்கோங்க. அது வந்து சுலபமான ரெசிபிங்க, 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிற ரெசிபி. பாருங்கள், ரத்தம் நல்லா சுண்டி வந்துருச்சு. நம்ம வந்து அதிகமாக உப்பு போட தேவையில்ல. ஆட்டு ரத்தத்துலேயே உப்பு இருக்கும், தேவையான அளவு உப்பு இருக்கும். கொஞ்சம் வதங்கின பின்னாடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் அவசரப்பட்டு அதிகமாக போட்டுறாதீங்க. நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்துச்சு, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஆட்டுலேயே ரத்தம் இருக்கும், ஆட்டு ரத்தத்துலேயே உப்பு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு லைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் தண்ணி வந்து இன்னும் சுண்டுட்டோம். சுண்டன பின்னாடி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. நான் ஆயில் போட்ட பின்னாடி கடுகு பொரிஞ்சு சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டுக்கிட்டேன். அடுத்து பச்சை மிளகா போட்டேன். அடுத்தது ஒரு கப் ரத்தத்தை கரைச்சி வச்சுருந்த ஒரு கப் ரத்தத்தை நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா பாருங்கள், தண்ணி பிரிஞ்சு வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். பெப்பர் தூள் போட்ட பின்னாடி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சுலபமான ரெசிபிங்க. அதிகமான பொருள் எதுவுமே தேவைப்படலை. ஆட்டு ரத்தம் ஒரு கப்பு, தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இருந்தால் போதும். சுவையான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட்டு பண்ண வேண்டியது தான். இது ஈஸியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு செஞ்சு தாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye friends.